Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஆடிப்பெருக்கு நாள், நேரம், பூஜை செய்யும் முறை மற்றும் நேரம், பூஜை செய்யக்கூடிய நேரம், சிறப்புகள், பலன்கள் இதையெல்லாம் பார்க்கலாம். ஆடிப்பெருக்கு அப்படின்றது ஆடி மாதத்தில் அந்த 18ஆம் தேதி நாம் ஒவ்வொரு தமிழரும் கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை அப்படின்னே சொல்லலாம். நீர் தான் இந்த உலகிற்கு ஆதாயமே, நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதை உணர்ந்ததுனால தான் நமது முன்னோர்கள் இந்த ஆடி 18ஆம் பெருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நீர்நிலைகளையும் நதிகளையும் தெய்வமாக வழிபடக்கூடிய அந்த மரபு நமது முன்னோர்கள் கடைபிடித்து வந்ததற்கான காரணம். அந்த விவசாயத்திற்கு நன்றி சொல்லும் விதமாக இந்த ஆடி 18ஆம் தேதி அந்த புனித நதிகளை வணங்கி அதுக்கு நன்றி தெரிவிக்கும் ஒரு பண்டிகை அப்படின்னு சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு நம்ம என்ன செய்தாலும் அது பல மடங்கு பெருகும், தொட்டது துலங்கும். அப்பேற்பட்ட இந்த ஆடிப்பெருக்கு வழிபாடு, நேரம், பூஜை செய்யும் முறை இதை எல்லாவற்றையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆடி 18ஆம் பெருக்கு அன்று பார்த்தீங்கன்னா அனைத்து நீர்நிலைகளிலேயுமே அன்னை காவிரி தாய் குடியிருப்பாள் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால தான் நம்ம எல்லா இடத்துலையுமே அந்த காவிரி தாய்க்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் நம்ம பூஜை புனஸ்காரங்கள் செய்யலாம். சாதாரண ஒரு கிணறு, அந்த கிணற்று கரையில் கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த ஆடிப்பெருக்கு அன்று எந்த ஒரு சுப காரியத்தையோ தொழிலையோ வழிபாட்டினையோ துவங்கினால் அதன் பலன் பல மடங்காக நம்மளுக்கு பெருகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. இதனால தான் இந்த ஆடி மாதத்தில் நம்ம சுபகாரிய பேச்சுக்கள் எதுவும் நம்ம செய்யாவிட்டாலும் இந்த ஆடி 18ஆம் பெருக்குக்கு நம்ம அனைத்து விதமான அந்த சுப காரியங்களையும் செய்யலாம் அப்படின்னு நமது முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். திருமண பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கலாம், ஜாதகம் பார்க்கலாம், நம்ம ஏதாவது ஒரு வியாபாரம் ஆரம்பிப்பதை ஆரம்பிக்கலாம். அதனால் இந்த நாளில் நீங்கள் ஒரு சின்ன எளிய வழிபாடாவது நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. நீங்கள் நீர்நிலைகளுக்கு அருகில் இல்லை அப்படின்னா வீட்டிலேயே நம்ம தாராளமாக இந்த பூஜைகளை செய்யலாம். ஏன்னா இன்றைக்கி செய்யக்கூடிய அந்த சின்ன எளிய வழிபாடு கூட உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் மங்களங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் பல மடங்காக பெருக்கும் அப்படின்றதும் ஒரு ஐதீகம்.
இப்போ இந்த ஆடி 18 வந்து நேரம் எல்லாத்தையும் வந்து பார்க்கலாம் என்றைக்கு அப்படின்னு.
குறிப்பாக பெண்கள், புதுமண தம்பதிகள், அந்த திருமணம் ஆக வேண்டிய அந்த பெண்களோ ஆண்களோ அனைவருமே இந்த வழிபாட்டை மேற்கொண்டால் கண்ணெறிந்த கணவன் கிடைக்கும். அதே போல் தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கும். தாலிச்சரடு மாற்றிக்கொண்டால் கணவனுக்கு ஆயுள் அதிகரிக்கும் அப்படின்றதும் காலங்காலமாக இருக்கக்கூடிய நம்பிக்கை. அதனால தான் அந்த புதுமண தம்பதிகள் தாலி பிரித்து கோர்ப்பது இந்த ஆடி 18, அது எந்த கிழமை, எந்த நாள், நட்சத்திரம் எதுவாக இருந்தாலும் சரி, ஆடி 18ஆம் தேதி அதை எல்லாவற்றையும் நம்ம பார்க்கவே தேவையில்லை. ஆடி 18னா அன்னைக்கு தாராளமாக நீங்கள் தாலி பிரித்து கோர்த்து நீங்கள் வந்து அந்த விசேஷத்தை வந்து செய்யலாம். இப்போது இந்த ஆடி 18ஆம் பெருக்கு என்னைக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி சனிக்கிழமை இந்த ஆடிப்பெருக்கு அப்படின்றது வருது. இந்த ஆடிப்பெருக்கு பார்த்திங்கன்னா அந்த மாலை 4:55 வரைக்கும் தான் இருக்கின்றது. அந்த சதுர்த்தசி திதியில தான் அந்த ஆடிப்பெருக்கு அப்படின்றத நம்ம வந்து கொண்டாடுவோம். அதற்கு அப்புறம் அந்த 4:55க்கு மேலே அமாவாசை, ஆடி அமாவாசை வந்துவிடும். அதனால் நீங்கள் அந்த 4:45க்குள்ளே உங்கள் வீட்டில் அந்த பூஜை செய்பவர்கள் செய்யலாம். அல்லது வெளியில் ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குவது, ஒரு வியாபாரம் ஆரம்பிப்பது, புதிதாக அந்த ஒரு பேச்சுவார்த்தைகள், முதலீடுகள், அந்த தொழிலுக்காக நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகள், திருமண பேச்சுவார்த்தை துவங்குவது, புடவை, நகை இதெல்லாம் வந்து சுப காரியங்களுக்கு வாங்குவது அனைத்தையுமே அந்த சனிக்கிழமை மாலை 4:30 4:45க்குள் நீங்கள் வந்து முடித்து விட வேண்டும். வழிபாடுகளையும் முடித்து விட வேண்டும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த யமகண்டம், ராகு காலம் இதையும் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இந்த நேரத்தில் நீங்கள் வந்து அதையெல்லாம் செய்யாமல் இருப்பது நல்லது. ஒரு புடவை, நகை எடுக்க போகிறீங்க அப்படின்னா இந்த நேரத்தை பார்த்துட்டு நீங்கள் வந்து அதை செய்யுங்க. அதே போல் அந்த சுபகாரிய பேச்சுவார்த்தைகள், அந்த நம்ம தொழில் தொடங்குவது, இது எல்லாமே இந்த நேரத்தை ராகு காலம், அந்த யமகண்டம் தவிர்த்து செய்யுங்க. அதே போல் இந்த தாலி பெருக்கி போடுவதையும் நீங்கள் வந்து இந்த ராகு காலம், யமகண்டம் இல்லாமல் பாருங்கள். அதுக்காக விசேஷ நேரம் இருக்குது. அதை பற்றிலாம் நம்ம இன்னொரு வீடியோ போடுறோம். ஆடிப்பெருக்குக்கு நிறைய பதிவுகள் வந்து நம்ம சேனலில் தொடர்ந்து வரும். அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். இந்த ஆடிப்பெருக்கின் போது நீங்கள் மூத்த சுமங்கலிகளின் கைகளால் அந்த தாலியை வந்து பிரித்து போட்டுக்கொள்வது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஒரு பலனை வந்து கொடுக்கும். அதாவது தீர்க்க சுமங்கலி யோகத்தையும் அவர்களின் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக் கொடுக்கும். அதே போல் நீங்கள் ஆற்றங்கரை பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து அதற்கு அருகம்புல் படைத்து மஞ்சள், குங்குமம், வெற்றிலை, பாக்கு, தேங்காய் பழம்லாம் ஒரு வாழை இலையில வச்சு நீங்கள் விளக்கேற்றி உங்கள் குலதெய்வத்தையும் காவிரி தாய்க்கும் நன்றி தெரிவித்து நீங்கள் வந்து வழிபாடு வந்து செய்ய வேண்டும். நீங்கள் வீட்டிலே செய்கிறீங்க அப்படின்னாலும் இதை வந்து செய்து நீங்கள் வந்து வீட்டில் ஒரு செம்பு நீரில் நீங்கள் அதையே காவிரி தாயாக பாவித்து நீங்கள் வந்து இந்த பூஜையை வந்து செய்தாலும் அந்த சகல விதமான ஐஸ்வர்யங்களும் உங்கள் குடும்பத்திற்கு வந்து கிடைக்கும். திருமணமாகாத பெண்களோ ஆண்களோ தனக்கு அந்த நல்ல வரன் அமையணும் அப்படின்னு நீங்கள் காவிரி தாயை வந்து வணங்கி வழிபாடு செய்யலாம். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல மன வாழ்க்கை அப்படின்றது அமையும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ஆடி 18ஆம் பெருக்க தவற விடாமல் நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.